தெற்கு பஜார் பாளையங்கோட்டை பகுதியில் உள்ள பழைய வீட்டை புதுப்பிக்கிற, பழைய வீட்டை இடித்து புதுசாக வீடு கட்டுமானம் ஆரம்பித்த ஒரு வீட்டு மனை.
இது செப்டி டேங்குனா பாதிக்கும்.
பொதுவாக அந்த மாதிரி பழைய வீடுகளில் ஸ்கேன் பண்ணி வர்ற ரிப்போர்ட்டு வந்து அவ்வளவு துல்லியமாக இருக்காது, நம்பகத்தன்மை குறைவு. ஏன்னா ஏற்கனவே அவங்க சேஃப்டி டேங்கோ அல்லது பழைய போர்வெல் ட்ரைனேஜ் அந்த மாதிரி ஏதாவது அண்டர் கிரவுண்டில் இருந்தால் நமக்கு தப்பான ஒரு ரிப்போர்ட்டு வரும். ஆனால் இந்த ஏரியாவுடைய பொதுவான ஜியாலஜி ஹைட்ராலஜி என்னென்னா 30-35 அடிக்கு கீழே மிக கடினமான பாறை கண்டிப்பாக வந்துடும். வாட்டர் லெவல் வந்து 5 அடி 10 அடிக்குள்ளேயே வாட்டர் லெவல் இருக்கும். ஏன்னா இது நிறைய அதிக ஆற்று நீர் கீழே
இது வேறு எந்த டெக்னாலஜியும் இதில் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது.
அதாவது ரீசார்ஜிங் ஆகக்கூடிய பகுதி, வீட்டில் உள்ள கழிவு நீர் எல்லாமே இங்கே ரீசார்ஜிங் ஆகக்கூடிய ஒரு ஏரியா இது. இடம் நெருக்கடியான வீடுகள் நிறைந்த பகுதி. மொத்தம் 3 ஸ்கேன்ஸ் எடுத்ததில் ஒவ்வொரு ஸ்கேன்லேயுமே அடையாளம் இருக்குது.
இதில் செப்டி டேங்க் எதுவும் இருந்துச்சுன்னா பாதிக்கும். என்னன்னு தெரில.
அவங்க போர்வெல் 10 அடி தான் பிளெயின் பைப் இறக்கணும்.
செப்டி டேங்க்
10 அடிக்கு கீழே பைப் அறுத்து விடலாம். 35 அடிக்குள்ளே என்ன வருதோ, இது முதல் ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது பக்கத்தில் ஏற்கனவே ஒரு கைப்போர் ஒன்று இருக்குது.
இங்கே சவுத் பஜார்லலாம் பெட்ரூமுக்குள்ளே, பூஜை அறையில், ஹாலில், உள்ள வீட்டுக்குள்ளேயே போர் போடுவாங்க.
இது ரெண்டாவது ஸ்கேனு. வீட்டுக்குள்ளே ஏதாவது அதை விட பெற்ற இடம் வருமா அப்படின்னு பார்க்கறதுக்காக ரெண்டாவது ஸ்கேன் நடக்குது.
இங்கே பெட்டை மட்டும் கொஞ்சம் ஆழப்படுத்திடுவாங்க.
இந்த மாதிரி பழைய தளம் இதில் எல்லாமே நிலத்தடி நீர் வளம் கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த டெக்னாலஜி தான் ரொம்ப அருமையான முறை. இதுலேயே ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கு. 3 ஸ்கேன்லுமே மேல் ஊற்று இருக்கக்கூடிய பகுதி அடையாளம் காணப்பட்டிருக்கு. கேசிங் பைப் மட்டும் கவனமாக இறக்கணும். 10 அடி பிளெயின் பைப்பு, அது கீழே ஃபுல்லாக ஸ்லாட்டர் பைப் இறக்கணும். 35 அடிக்குள்ளே உள்ள தண்ணி தான் முக்கியம். அதை எக்காரணம் கொண்டும் அடைச்சிடக்கூடாது. வீட்டுக்குள்ளேயும் ஒரு பாயிண்ட்டு கொடுத்துருக்கு. இது முதல் ஸ்கேண்டு. அந்த லைட் ப்ளூவாக இருக்கிறது ஒரு ஈரப்பதமாக கண்டிப்பாக வரும். இது ஒரு ஈரம் கொஞ்சம் மேல் தண்ணி வந்துடும் 35-40 அடிக்குள்ளே. மூணாவது ஸ்கேனில் 3 பாயிண்ட் இருக்குது. ஆழம் வந்து ஸ்டோரேஜுக்காக எவ்வளோ நாளும் போடலாம். மேல் தண்ணியை அரெஸ்ட் பண்ணிடக்கூடாது.